Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபது அடிக்கு இருபத்தி மூணு அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது அடி வர்ற மாதிரி இருக்குது. அதாவது இருபது அடி கால் இன்ச்சு வர்ற மாதிரி இருக்குது. தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு இருபத்தி மூணு அடி மூணு இன்ச்சு வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிளானில் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ வந்துடும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் வரும். லெஃப்ட் சைடில் இருக்கிறது நமக்கு வந்து கிச்சனாக வந்துடும். ஸோ இங்கே வந்து நம்முடைய வீட்டுக்கான கிச்சன் வந்துடும். அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து ரைட் சைடில் இந்த இடத்துல வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து உள்ளே வந்து அட்டாச் டாய்லெட் வந்து எதுவுமே ப்ரொவைட் பண்ணல. வெளியே இருக்கக்கூடிய டாய்லெட் தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம படிக்கடியில் வந்து இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இங்கே வந்து டாய்லெட் வேண்டாம், ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படிங்கிறப்ப இங்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து கூட ஓப்பன் பண்ணிக்கலாம், ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரிக்கு. நெக்ஸ்ட் இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்துடலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல அஞ்சு கிலோ சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு ஹால் வரும். அடுத்து ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கேஎல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மூணு கேஎல் சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட்கான டோர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து ரெண்டரை கேஎல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து வந்துடும். அடுத்து விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து நாலு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு பக்கத்தில் இந்த இடத்துல வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ வந்து, அடுத்து இந்த கிச்சன் ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, அடுத்து இந்த பெட்ரூமோட டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்துடும், சிங்கிள் விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ஒரே ஒரு விண்டோ தான். அதாவது கிச்சன் விண்டோ மூணுக்கு மூணு சைஸில் இந்த இடத்துல வந்து அதாவது கிழக்கு சுவத்தில் வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக ரெண்டு விண்டோ வரும். டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, அதாவது தெற்கு சுவத்தில் ஒன்று ஒரு விண்டோ. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மேற்கு சுவத்தில் ஈசான்ய பகுதியில் ஒரு விண்டோ வந்துடும். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ ஹால் ரெண்டுமே வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு பகுதியான ஈசான்ய மூலையில் வந்துருச்சு. அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து அக்னி மூலையும், குபேர மூலையில் பார்த்திங்கன்னா பெட்ரூம் வந்துருச்சு. அடுத்து வாயு மூலை, அதாவது வடமேற்கு மூலையான நார்த் வெஸ்ட் கார்னரில் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. அந்த ஸ்டேர் கேஸுக்கு கீழேயே வந்து வாஸ்துப்படி வந்து டாய்லெட்டுமே வந்து வாயு மூலையை வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த பிளான் இருக்கக்கூடிய ரூமுடைய லொக்கேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய ரூமுடைய ஒவ்வொரு சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆறு அடிக்கு பத்தே முக்கால் அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து பதினாறு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து எட்டு அடிக்கு பத்து அடி வரும். பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு பத்து ஒரு சின்ன காம்பேக்டான பெட்ரூம் வர மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து இருபது கால் வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி மூணே கால் வர மாதிரி இருக்கும். ஸ்டேர் கேஸோட சேர்த்துறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறு அடி சேர்த்துறப்ப இருபத்தி ஒம்பதே முக்கால் வர மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே நம்ம வந்து இந்த போர்ட்டிகோ சேர்த்துறப்ப பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் சேர்த்து வர மாதிரி இருக்குது இந்த சைடில். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு இருபதே ஹாலுக்கு இருபத்தி மூணு அடி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேர் கேஸு இந்த போர்ட்டிகோ ரெண்டுமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்று ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒன்று புள்ளி ரெண்டு ஒம்பது சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபா வச்சு கட்டுறப்ப ஒரு பதினொன்றிலிருந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்குது. இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.